Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பிரியாணி பார்க்கலாம். நம்ம பிரிஞ்சால் பிரியாணி பார்க்கலாம். கத்திரிக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட இப்படி நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் குழையாமல் அப்படியே நம்ம எப்படி போட்டிருக்கோமோ அப்படியே கிடச்சிருக்கு. நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் எந்த முறையை பயன்படுத்தி இந்த டேஸ்டியான பிரிஞ்சால் பிரியாணி, கத்திரிக்காய் பிரியாணி செஞ்சுருக்கேன்னு தெரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு குக்கரை வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் கொஞ்சமாக ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு கொஞ்சமாக கல்பாசி, ஸ்டார் அனிஸ் கொஞ்சம், ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 2 கிளாஸ் அரிசி, அரைக்கே 500 கிராம்ஸ் அரிசிக்கு ஒரு 3 வெங்காயம் நீட்ட வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இது ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு புடி கை நிறைய ஒரு நல்லா அழுத்தி பிடிச்சா ஒரு கை நிறையா இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, அதே போல் புதினாவும் அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த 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 ஃப்ளேவரெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. எப்போவுமே வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்குங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 பெரிய தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கலாம். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சில்லி பவுடர் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துன்னு இருக்கேன். ஏற்கனவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதையும் அந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துன்னு இருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து மறுபடியும் அந்த எண்ணெயிலே நம்ம அதை நல்லா வந்து வதக்கி விடலாம். நல்லா கலக்கி விட்டு பாருங்கள், நம்ம போட்ட தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகிடுச்சு, மெதுவாகிடுச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுன்னு இருக்கேன். தயிர் கண்டிப்பாக விடுங்க, தயிர் விட்டால் நல்லாயிருக்கும். தயிர் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் கூட நீங்கள் விட்டுக்குங்க. ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து விட்டுக்கிங்க இந்த ஸ்டேஜ். நான் தயிர் விடும்போது அந்த கத்திரிக்காவோடு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு 500 கிராம்ஸ், ஒரு 6லேருந்து 7 சின்ன கத்திரிக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி 4 இது கட் பண்ணி வச்சுருக்கேன்.
குழம்புக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு அதே ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து நல்லா இந்த கத்திரிக்காய் வந்து வதங்கட்டும் நல்லா. அந்த எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ருசிக்கேற்ப உப்பு இப்பயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடலாம். கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா அது கொஞ்சம் அந்த கத்திரிக்காவுடைய அந்த டெக்ஸ்சர் வந்து பார்க்கும்போது அந்த கண்ணாடி பதத்தில் நல்லாயிருக்கும் அந்த எண்ணெயில் வதக்கும்போது. அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த கிளாஸில் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதே கிளாஸில் 4 கிளாஸ் தண்ணி, 4லேருந்து 4.5 கூட விட்டுக்கோங்க. நான் 1:2 நல்லா கொஞ்சம் இது நின்று வேகும் இந்த அரிசி, அதனால் 4 கிளாஸ் அரிசி தண்ணி விட்டுன்னு இருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி நேற்று 4 கிளாஸ் தண்ணி விட்டுன்னு இருக்கேன். நல்லா இந்த தண்ணி விட்டுட்டு நல்லா மசாலாலாம் சேர்கிற மாதிரி கலக்கி ஒரு மூடி போட்டு மூடலாம். மூடி போட்டு மூடி கொதிக்கட்டும். அது கொஞ்சம் நல்லா கொதித்து சலசலான்னு கொதிக்கணும். சலசலன்னு இந்த மாதிரி கொதித்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கழுவி ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம. நல்லா 2 கிளாஸ் அரிசி நான் இது ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கோங்க. கலக்கி நான் போட்டது எல்லாமே சரியாக இருக்குது. அதனால் நான் இப்போது லிட் போட்டு மூடி நான் வந்து இன்றைக்கி 2 விசில் தான் விட்டேன். நீங்கள் ஒரு விசில் கூட விட்டு எடுங்க, நல்லாயிருக்கும். உங்கள் குக்கரில் சாதத்துக்கு எவ்வளோ விடுறீங்களோ அவ்வளோ விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த கத்திரிக்காய்லாம் டெக்ஸ்சர் அப்படியே இருக்குது பாருங்கள், ஒன்று கூட உடையவே இல்லை. அதே போல் வந்துட்டு நம்ம பொரியலுக்கெல்லாம் செய்யும்போது எப்படி அப்படியே நம்மளுக்கு வந்துட்டு அப்படியே இது கிடைக்குமோ அதே மாதிரி கிடச்சிருக்கு. குக்கரில் நம்ம குக்கரில் தான் செஞ்சோம். இது இந்த அளவுக்கு வந்திருக்கு. Thanks for வாட்சிங் Suji Bites kgf.